பட் அந்த எச்சிலேயே ரொம்ப அற்புதமான விஷயங்கள் நம்ம உடம்புல வந்து இயற்கையாவே இது அமைஞ்சிருக்கு. மொத்தம் கிட்டத்தட்ட 6 சலைவரி கிளாண்ட், அதாவது எச்சில் சுரப்பிகள் மொத்தம் 6 இருக்கு. நம்மளுடைய வலது பக்கம் ஒரு 3 சுரப்பியும் இடது பக்கம் 3 சுரப்பியும் இருக்கு. இந்த 6 சுரப்பிகள் சேர்ந்து ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 1 லிட்டர் அளவுக்கு எச்சில் நம்ம ரெகுலரா சுரந்துட்டே தான் இருக்கு. எனி டைம் சுரந்துட்டே இருக்கும். அந்த எச்சோட கலக்கிற உணவு தான் ரொம்ப ரொம்ப அமிர்தம். இந்த எச்சில 99% தண்ணி இருக்கு. இந்த 99% தண்ணியில தான் என்சைம்ஸ், அமினோ ஆசிட்ஸ், புரோட்டீன்ஸ் அப்படின்ற வேதிப்பொருட்கள்லாம் இருக்கு. ஆனா ஒரே ஒரு சதவீதத்துல தான் எலக்ட்ரோலைட்ஸ் அப்படின்ற கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம், கேசஸ் அப்படின்ற ஆக்சிஜன், நைட்ரஜன், கார்பன் இது எல்லாமே நிறைஞ்சிருக்கு. வெறும் ஒரே ஒரு சதவீதம். ஆனா நம்ம உடம்பு ஓவரா ஹீட் ஆகும்போது அந்த 99% நீரும் வத்தி போகும்போது தான் இந்த ஒரே ஒரு சதவீதம் இந்த கால்சியம், பொட்டாசியம் எல்லாம் ஒரு உப்பு மாதிரி பூத்து பிரிசிபிடேட் ஆகுது. அது சலைவரி கிளாண்ட், அதாவது சலைவரி அந்த எச்சில் சுரப்பிகள் எல்லாமே அந்த சுரப்பி வர்ற இடத்துல இந்த தண்ணீர் குறையும் பொழுது அந்த கால்சியம் பொட்டாசியம் பிரிசிபிடேட்டா தங்கும் பொழுது நம்மளுக்கு எச்சிக்கல் சுரக்க முடியாம ஒரு வித பெயின், இந்த இடத்துல எனக்கு பெயின் வந்துச்சு, ஒரு சிலர் இங்க எனக்கு நெறி கட்டின மாதிரி இருக்கு அப்படின்னா, நெறி கட்டுது அப்படின்னா அந்த இடத்துல இருக்க சலைவரி கிளாண்ட் வந்து நீர் அந்த பற்றாக்குறையா இருக்குன்னு உடம்பு பேசுற மொழி தான். அந்த அளவுக்கு நம்ம உடம்ப சூடா வச்சுக்கிட்டு இருக்கோம். சோ சின்ன மாற்றங்கள் பண்ணும்பொழுது அந்த சலைவரி கிளாண்ட் மூலியமா நம்ம வர நோயும் ஆட்டோமேட்டிக்கா இயற்கையாவே சரி பண்ணிக்கலாம்.